சமீப நாட்களாக தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு உள்ளிட்ட பல குற்றங்கள் அதிகரித்து வருகின்றது. நெல்லையில் ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் ஜாகிர் ஹுசைன், சேலத்தில் ஈரோட்டைச் சேர்ந்த ரவுடி நடு ரோட்டில் பட்டப்பகலில் கொலை, மதுரையில் ரவுடி காளீஸ்வரன் கொலை என அடுத்தடுத்து கொலைகள் நடந்தன. சென்னையில் ஒரே நாளில் மட்டும் 7 இடங்களில் செயின் பறிப்பு நடந்துள்ளது. இந்த நிகழ்வுகள் தமிழக மக்களிடையே மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று எதிர்க்கட்சிகள் திமுக அரசு மீது குற்றம் சாட்டி வருகின்றன. இது தொடர்பாக சட்டப்பேரவையிலும் குரல் எழுப்பினர். இந்த நிலையில் 2003 முதல் 2024 வரையில் கடந்த 21 வருடங்களில் நடந்த கொலை, ஆதாய கொலை உள்ளிட்ட குற்றங்கள் அதிகரித்துள்ளதா அல்லது குறைந்துள்ளதா என்பதை புள்ளி விவரங்களோடு இந்த செய்திக்குறிப்பில் பார்க்கலாம். 2003 முதல் 2006 வரையிலான காலகட்டத்தில் கொலை, ஆதாய கொலை என 4510 கொலைகள் நடந்துள்ளன. இதில் 2003இல் 1487 கொலைகளும் 104 ஆதாய கொலைகளும், 2004இல் 1406 கொலைகளும் 73 ஆதாய கொலைகளும், 2005இல் 1366 கொலைகளும் 74 ஆதாய கொலைகளும் நடந்துள்ளன. 2007 முதல் 2011 வரையிலான காலகட்டத்தில் 8913 கொலைகள் நடந்துள்ளன. 2012 முதல் 2016 வரையிலான காலகட்டத்தில் 9026 கொலைகள் நடந்துள்ளன. 2017 முதல் 2021 வரையிலான காலகட்டத்தில் 8221 கொலைகள் நடந்துள்ளன மற்றும் 2022 முதல் 2024 வரையிலான 3 ஆண்டுகளில் 4911 கொலைகள் நடந்துள்ளன. மாநில குற்றப்பதிவுகள் பணியகம் தரவுகளின்படி 2003 முதல் 2024 வரை கடந்த 21 வருடங்களில் 34,771 கொலைகள், 2174 ஆதாய கொலைகள் என மொத்தம் 36,945 கொலைகள் நடந்துள்ளன. அந்த வகையில் கடந்த காலங்களை ஒப்பிடுகையில் இந்த 4 ஆண்டுகளில் கொலை குற்றங்கள் குறைந்துள்ளன என இந்த தரவு கூறுகின்றது. 2021இல் 1597 கொலைகள், 89 ஆதாய கொலைகள் என 1686 கொலைகளும், 2022இல் 1597 கொலைகள், 93 ஆதாய கொலைகள் என 1690 கொலைகளும், 2023இல் 1598 கொலைகள், 83 ஆதாய கொலைகள் என 1681 கொலைகளும், 2024இல் 1469 கொலைகள், 71 ஆதாய கொலைகள் என மொத்தம் 1540 கொலைகள் நடந்துள்ளன. இந்த சூழலில் மேலும் கொலை குற்றங்களை குறைக்க DGP Shankar Jiwal, ADGP Davidson Devasirvatham இருவரும் இணைந்து சிறைத்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து வருகின்றனர். சிறையில் உள்ள கைதிகளுக்கு வெளியில் எந்தவித தொடர்பும் ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுப்பது குறித்தும், ரவுடிகளின் குற்ற வழக்குகளை கையாளும் வழக்கறிஞர்களை கண்காணிப்பது குறித்தும், சிறையிலிருந்து வெளியே செல்லும் ரவுடிகளின் நடத்தைகளை கண்காணித்து அவர்களது ஜாமீனை ரத்து செய்ய நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ஆலோசித்து வருகின்றனர். இது தவிர மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர துணை ஆணையர்கள், இணை ஆணையர்கள் அனைவரும் மாலை 4 மணிக்கு மேல் இரவு வரை அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ இருக்கக்கூடாது, அவரவர் பகுதியில் தொடர்ந்து ரவுண்ட்ஸில் இருக்க வேண்டும் என்று வாய்மொழி உத்தரவும் போடப்பட்டுள்ளது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.